Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற வார்த்தை, ஆயுசு நாட்கள் பெருக வேண்டுமா? ஆமென். பூமியில வர்ற எல்லா மனுஷனுக்கும் ஆசை, நம்ம பூமியில நிறைய நாள் உயிரோடு இருக்கணும்னு சொல்லி. பயமும் அதே பயந்தாங்க. எதை எதுக்குமே பயப்படாத மனுஷன் மரணத்தை குறித்து பயப்படுறான். ஏன்னா அது எப்ப வரும், எப்படி வரும், யாருக்கு வரும்னு சொல்லவே முடியாது. சின்ன குழந்தையில இருந்து வயசானவங்க எப்ப வேணா நேரிடலாம். ஆனா மரணத்தை குறித்து எல்லாரும் பயப்படுறாங்க. அதுல இருந்து வா- ஆயுசு நாட்கள் கூட்டு கூட்டி வா- பூமியில அதிக நாள் வாழணும்னா அதுக்குண்டான வழிமுறைகளை வேதத்தை சொல்லிட்டு இருக்கு. என்னன்னா, என்னாலே உன் நாட்கள் பெருகும், உன் வருஷ ஆயுசு வருஷங்கள் விருத்தியாகும் சொல்லி நீதிமொழிகள் ப- ஒன்பது பதினொன்று சொல்றாரு. அது மட்டும் இல்லாம கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை பெருக பண்ணும். நம்ம கர்த்தருக்கு பயந்து, அவர் வார்த்தைக்கு பயந்து, வசனத்துக்கு பயந்து, அவர் கீழ்ப்படி நம்ம நடந்தோம்னா நம்ம வா- பூமியில இருக்க வாழ் நாட்களை கர்த்தர் வந்து நீடித்து கொடுப்பாராம். அது மட்டும் இல்லாம இன்னொரு வசனம் என்ன சொல்லுதுன்னா, கற்பனையில முதலாம் கற்பனை, பூமியில உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கு உன் தாயும் தந்தையும் கனம் பண்ணுவாயாக. பெத்தவங்களை மதிக்கணும், மரியாதை கொடுக்கணும், அவங்களான கனத்தை கொடுக்கணும். இப்படி காரியங்களை செய்யும் போது கர்த்தர் நிச்சயமா வியாதிக்கு விலக்கி காப்பார். என்ன பிரச்சனை என்ன போராட்டம் வந்தாலும் அது விலக்கி காத்து பூமியில உங்க வாழ்க்கை நீடித்திருக்கும்படி கர்த்தர் ஆசீர்வதிப்பாருங்க. ஏன்னா அவர் தான் நம்ம வாழ்நாள பெருக வைக்க முடியும். மரணமும் ஜீவனும் அவர் கையில தான் இருக்கு. வசனம் சொல்றது மரணம் ஜான் நாவின் அதிகாரத்தில் உள்ளதுன்னு சொல்லிருக்காரு இல்லையா? அவர் வார்த்தையை எல்லாத்தையும் உண்டாக்கின தேவன், அவர் சொன்னாதான் இது நடக்கும். ஏன்னா எசேக்கியா ராஜா வந்து நீ மரணம் அடைய போறேன்னு சொல்லி தீர்ப்பு சொல்லும்போது ஒரு சின்ன ஜெபம் பண்றாரு. உடனே கர்த்தர் பதினேழு வருஷத்துக்கு கொடுக்குறது இல்லையா? அதே போலதாங்க உங்களுக்கு என்ன மரணமடைய சூழ்நிலை இருந்தாலும் போல, மரணத்துக்கு எதிரான வியாதி இருந்தாலும் போல, கர்த்தர் எல்லாவற்றிலும் விடுதலை கொடுத்து உங்க ஆயுசு நாட்களை பெருக பண்ணுவாராக. நிச்சயமா தைரியமா இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாரு. கர்த்தருக்கு பயந்து நடங்க, அவர் கற்பனையில கை கொள்ளுங்க, தாய் தந்தையை கனம் பண்ணுங்க. நிச்சயமா உங்க வா- வசனத்தின் பிரகாரமாக உங்க ஆயுசு நாள் நீடித்திருக்கும்படி கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமென். God bless you.